வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமருடைய விஸ்வகர்மா யோஜனா திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திட்டத்தை தமிழக அரசாங்கம் செயல்படுத்தாது. சமூக நீதி அடிப்படையில தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில தமிழ்நாட்டிற்குன்னு தனியாக ஒரு விரிவான திட்டத்தை ஒன்றிணைத்து உருவாக்கிட தமிழக அரசாங்கம் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பிரைம் மினிஸ்டருடைய விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை தமிழக அரசாங்கம் செயல்படுத்தாது. சமூக நீதி அடிப்படையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கக்கூடிய வகையில தமிழக அரசாங்கமே சிறப்பு திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னப்பா விஸ்வகர்மா யோஜனா திட்டம் அப்படின்னா, பதினெட்டு தொழில்கள், மர வேலை செய்யறவங்க, சிற்பம் செய்யறவங்க, இது மாதிரி பதினெட்டு தொழில் செய்பவர்களுக்கு நிதியுதவி வழங்குறதுக்கு அவங்க வந்து கடன் வாங்கணும், அவங்களுடைய பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா கடன் வாங்கிக்கலாம். குறைந்த வட்டியில கடன் கொடுக்கறது, இல்லை ஏதாவது அவங்களுடைய பிஸ்னஸுக்காக ஒரு நல்ல வெல் எக்யூப்டு மெஷின், இப்போ இருக்கக்கூடிய தற்காலிக ஒரு இயந்திரத்தை வாங்கணும் அப்படின்னா அதை வாங்குறதுக்கு மத்திய அரசாங்கம் உதவி பண்ணுது. இல்லை ஏதாவது பயிற்சி, அந்த பதினெட்டு தொழில்கள் சம்பந்தமாக பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் ஃப்ரீயாக பயிற்சி கொடுக்கறது. இது மாதிரி நிறையா ஸ்கீம்ஸ் வந்து இருக்கு. பதிமூணாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இப்போ இதுக்கு திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜாதி ரீதியாக தொழில்களை வந்து குலத்தொழில் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து இது ஊக்கப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இவங்க இந்த தொழில் தான் பண்ணணும், இந்த ஜாதியில இருக்கிறவங்க இந்த தொழில் தான் பண்ணணும் அப்படிங்கிற விதி கிடையாது. அது மட்டும் இல்லாம ஜாதி அடிப்படையில இதை வந்து கொடுக்க போறது கிடையாது. இப்போ நான் வந்து மரத்தொழில் பார்க்குறேன் அப்படின்னா என்னுடைய பிஸ்னஸை வந்து டெவலப் பண்றதுக்கு மத்திய அரசாங்கம் உதவி பண்ணுது, நான் வந்து மத்திய அரசாங்கத்தை அப்ரோச் பண்ணலாம். இதில் கண்டிப்பாக சேர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. எவ்வளவோ பேர் மரத்தொழில் செய்கிறாங்க, எவ்வளவோ பேர் சிற்பம் தொழில் பண்ணுறாங்க, அவங்க நலிவடைந்த நிலைமையில இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பிஸ்னஸை உயர்த்துவதற்காக இதை பயன்படுத்திக்கலாம்ல. இதுல எல்லாம் எதுக்காக திமுக வந்து அரசியலை புகுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. மேலும் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படிதான் திமுக பண்ணுவாங்க, புதிய கல்விக் கொள்கையே வேண்டாம்னு சொல்லுவாங்க, ஆனா புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய விஷயங்களை வேறு பேர்ல தமிழகத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்ப்பாங்க. இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிறது, குழந்தைகளுக்கு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலை உணவு திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அதுவே புதிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய விஷயம்தான். முதலமைச்சருடைய காலை சிற்றுண்டி திட்டம் அப்படின்னு பேரை மாத்திட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே, அது மாதிரி தான் இதுக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. பேரை மாத்திட்டு எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துக்கிட்டு உள்ள போய் பேரை மாத்திக்கிட்டு அதை மறுபடியும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. திமுகவை பத்தி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புகைப்படம் இந்த பாலிமர் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இவன் தான் அப்படின்னு ஆரம்பிக்கணும். இவன் பேர் வந்து சல்மான் ரஹ்மான் கான். இவன் பார்த்தீங்க அப்படின்னா லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதனோட தொடர்புல இருக்கிறவன்.
தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டவன் இந்தியாவில் தீவிரவாத செயல்களை செஞ்சுட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டான். ராவண்டா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டான். சிபிஐ, தேசிய புலனாய்வு அமைப்பு ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து இன்டர்போல் உதவியோட இப்போ அவனை ராவண்டால இருந்து தட்டி தூக்கியிருக்காங்க. ராவண்டால இருந்து அவனை இப்போ இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கான் அவன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேசிய புலனாய்வு அமைப்பு இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நூறு வாண்டட் கிரிமினல்ஸ் இந்தியாவில் தவறு பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போன நூறு பேர் இதோட நாங்கள் வந்து பிடிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து சிபிஐ என்ஐஏ கைகோர்த்து இன்டர்போல் உதவியோட நூறு பேரை வந்து பிடிச்சிருக்கோம். இந்த வருஷத்துல மட்டும் இது இருபத்தி ஆறாவது அப்படின்னு வேற லெவல்ல ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்ஐஏவுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெளியான ஒரு ஷாக்கிங்கான ரிப்போர்ட். என்னன்னா, எப்பெல்லாம் குளிர்கால கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர், இது மாதிரி கூட்டத்தொடர்லாம் பார்லிமெண்ட் செஷன் எப்பெல்லாம் ஸ்டார்ட் ஆகுதோ எதிர்கட்சிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை நடக்க விடாம கோஷம் போடுறது, முடக்கிறது, இது மாதிரியான காரியங்களில் ஈடுபடுவாங்க. கடைசியில் அவங்களே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ப்ராப்பரான விவாதம் இல்லாம சட்டங்களை நிறைவேற்றிட்டாங்க பாஜக பாஜக கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பழியை தூக்கி மத்திய அரசாங்கம் மேலையும் போடுவாங்க. பார்லிமெண்ட் செஷனை முடக்காம இருந்தாங்க அப்படின்னா ப்ராப்பரா விவாதம் நடக்கும், ஒவ்வொரு எம்பிக்களும் எழுந்து பேச முடியும் ஒரு டாபிக்ல, அதன் பிறகு சட்டத்தை நிறைவேற்ற முடியும். இவங்க எதுக்கெடுத்தாலும் கூச்சல் குழப்பம் போட்டுக்கிட்டே இருந்தா சபாநாயகர் என்ன சொல்லுவாரு, அவங்கள வெளியேற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாரு. இல்லை இவங்களே வாலண்டியரா வெளியே போயிருவாங்க. அதுக்கப்புறம் எங்ககிட்ட கேட்டு வந்து இதை பண்ணல, எங்ககிட்ட ஒரு ப்ராப்பரான டிபேட் வந்து நடத்தல எதிர்கட்சிகளோட அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குளிர்கால கூட்டத்தொடர் ஸ்டார்ட் ஆகி நடந்துக்கு இருக்கா? இந்த கூட்டத்தொடர் ஸ்டார்ட் ஆகி மொத மூணு நாள்லாம் பார்த்தீங்கன்னா நடத்தவே விடலை. அதானி விவகாரத்தை இழுத்து அதானியை ஏன் கைது பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கோஷம் போட்டு அந்த செஷனை வந்து முடக்கிட்டாங்க. இப்போ news eighteen வந்து ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன ரிப்போர்ட்டு அப்படின்னா, இந்த குளிர்கால கூட்டத்தொடர் செஷன் நடக்குது பார்த்தீங்களா, இந்த செஷன் நடத்துறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு தெரியுமா செலவாகுதான்? ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவாகுதான். ஒரு நிமிஷம் குளிர்கால கூட்டத்தொடர் ப்ரொசீடிங்ஸுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவாகுது, மக்களுடைய வரி பணம். இந்த மூணு நாள் மட்டும் முடங்கினதுனால, எதிர்கட்சிகளுடைய அமளி காரணமாக பார்லிமெண்ட் செஷன் முடங்கினுச்சுல, எவ்வளவு தெரியுமா வேஸ்ட் ஆயிருக்கு பணம்? முப்பத்தி ஒன்னு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வேஸ்ட் ஆயிருக்கு மக்களுடைய வரி பணம். இது முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். எதிர்கட்சிகள் எதுக்காக இப்படி பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்க? எந்த ஒரு விவகாரமா இருந்தாலும் பார்லிமெண்ட்ல கூச்சல் குழப்பம் போடாம நீங்க பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கறதுக்கு தானே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பண்ணாம வெளிநடப்பு, குழப்பம், அமளி, போராட்டம், இது எதுக்காக? பாருங்க, மக்கள் வரி பணம் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் வேஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாஜக பதிவு போட இப்ப INDI கூட்டணி பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.